அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஜெர்மனியின் உயிரியல் ஆராய்ச்சியாளர் எர்னஸ்ட் வால்டேர் மயர் இருபதாம் நூற்றாண்டின் மிக முக்கியமான பரிணாமவியல் ஆராய்ச்சியாளர் எர்னஸ்ட் வால்டேர் மயர் அவருடைய பிறந்த தினம் இன்று. இவர் ஜெர்மனியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு பிறக்கிறார். சட்ட நிபுணரான தந்தை இயற்கை வரலாற்றின் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர். தன் பிள்ளைகளை பல இடங்களுக்கு அழைத்துச் செல்வார். இதனால் சிறுவயது முதலே பறவையியலில் ஆர்வம் கொண்டவர் மயர். தந்தை காலமான போது இவருக்கு வயசு பன்னெண்டு. குடும்பம் ட்ரெஸ் டிரெஸ்டென் நகரில் குடியேறியது. பள்ளி படிப்புடன் சாக்ஸோனி பறவையியல் சங்கத்தில் சேர்ந்து பறவையியல் குறித்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். வீட்டில் வற்புறுத்தியதால் கிரீவ்ஸ்வால்ட் பல்கலைக்கழகத்தில் மருத்துவம் பயின்றார். பறவையியல் ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள அப்பகுதி சிறந்த இடமாக அமைந்தது சிறந்த இடமாக அமைந்தது. விடுமுறைகளில் பறவை போல் பறவையியல் அமைப்பில் பணிபுரிந்தார். பல அரிய பறவைகளை அடையாளம் காணச் சொல்லி இவருக்கு அளித்த சோதனையில் பெரும்பாலானவற்றை சரியாக அடையாளம் காட்டினார். இவர் பிறவி வகைப்பாட்டாளர் என்று பெருமிதத்துடன் கூடுவார் கூறுவார் இவரது வழிகாட்டி கைடு. ஓராண்டுக்கு பிறகு மருத்துவ படிப்பை விட்டுவிட்டு உயிரியல் துறையில் சேர்ந்தார். வெப்பமண்டல பிரதேசங்களில் பறவை சேகரிப்பு பயணங்களுக்கான வாய்ப்பை பெற பெர்லின் அருங்காட்சியகத்தில் சேர்ந்தார். பறவையியலில் பதினாறு மாதங்களிலேயே முனைவர் பட்டம் பெற்றார். அங்கெல்லாம் பதினாறு மாதத்திலே பிஹெச்டி கொடுத்துட்றாங்க. அப்போது இவருக்கு வயசு இருபத்தொன்று. அருங்காட்சியகத்தில் வேலை கிடைத்தது. நியூ கினி நியூ கினி தீவில் ஆராய்ச்சி பயணம் மேற்கொண்டார். பல்வேறு தீவுகளில் காணப்பட்ட விலங்குகள், தாவரங்களிடையே உள்ள வேறுபாடுகளை ஆராய்ந்தார். ஆயிரக்கணக்கான பறவைகளின் தோள்களை சேகரித்தார். தனது வாழ்நாளில் இருபத்தாறு வகை புதுவகை பறவையினங்களுக்கும் முப்பத்தெட்டு புதுவகை பூக்களுக்கும் பெயர் சூட்டியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் அமெரிக்க இயற்கை வரலாற்று ஆராய் அருங்காட்சியகத்தின் காப்பாளர் பொறுப்பை ஏற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் உயிரினங்களின் மரபியல் பரிணாம தொகுப்புகள் தொடர்பான இவரது முதல் புத்தகம் வெளிவந்தது. இருபத்தஞ்சு புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவற்றில் பதினாலு நூல்கள் இவரது அறுபத்தைந்து வயதுக்கு மேல் வெளியிடப்பட்டவை. தற்காலிக பரிணாம வளர்ச்சி ஆராய்ச்சி கோட்பாடுகளுக்கும் உயிரியல் சிற்றின கோட்பாடுகளுக்கும் கோட்பாட்டு வளர்ச்சிக்கும் இவரது ஆராய்ச்சிகள் வழிவகுத்தன.
ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் சேர்ந்தார். அங்குள்ள விலங்கியல் அருங்காட்சியகத்தின் இயக்குநராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஓய்வு பெற்ற இவர் பல்வேறு பத்திரிகைகளுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட கட்டுரைகளை எழுதினார். ஓராண்டுக்கு பிறகு மருத்துவ படிப்பை விட்டு விட்டு உயிரியல் துறையில் சேர்றார். இடை இவரது இடைப்பட்ட வாழ்க்கையை பற்றி நம்ம பேசுகிறோம். டாக்டர் படிக்க போயிட்டு அதுக்கடுத்து வேணான்ட்டு பயாலஜி படிக்க வர்றார். வெப்பமண்டல பிரதேசங்களில் பறவை சேகரிப்பு பயணங்களுக்கான வாய்ப்பை பெற பேர்டு கலெக்ஷனுக்காக பேர்ட்ஸ் கலெக்ஷனுக்காக பெர்லின் அருங்காட்சியகத்தில் சேர்றார் என்பது ஒரு முக்கியமான தகவல். அமெரிக்க தேசிய அறிவியல் பதக்கம், பால்சன் பரிசு, ஹிஸ்டரி ஆஃப் சயின்ஸ் சொசைட்டியின் சார்ட்டன் பதக்கம், சர்வதேச உயிரியலுக்கான பரிசு என ஏராளமான பதக்கங்கள், விருதுகள் மற்றும் பரிசுகளை பெற்றிருக்கிறார். உயிரியலாளர், பரிணாம வளர்ச்சி ஆய்வாளர், இயற்கை இயலாளர் என பன்முக பரிணாமங்களை கொண்ட எர்னஸ்ட் மயர் நூறு வயதை எட்டிய பிறகும் தொடர்ந்து எழுதி கொண்டே இருந்தார். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நூற்றி ஒன்றாவது வயதில் இறந்து போனார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை, ஜெர்மனியோட உயிரியல் ஆராய்ச்சியாளர். அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட, அதாவது எர்னஸ்ட் வால்டர் மேயர் சந்தித்த மகிழ்ச்சியோட ஜூலை ஐந்து வெள்ளிக்கிழமை நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.